Hi hello welcome to Shabi vlogs. இந்த ஒரு வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சண்டை சேவல் எவ்வளோ அழகாக வந்து வீட்டுக்கு வந்து பழகி எவ்வளோ க்ளோஸாக வந்து செட் ஆகிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எடுத்துக்காட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ. ஆக்சுவலாக காலையில் வந்து பார்த்தீங்கன்னா டீ குடிச்சிட்டு இருக்கும்போது இவன் வந்து பார்த்தீங்கன்னா நான் மார்னிங்கே போயிட்டு ஓப்பன் பண்ணி விட்டுருவேன் எல்லாரையுமே. அவங்க வந்து போயிடுவாங்க, போயிட்டு திருப்பி வருவாங்க போவாங்க. இதே ஒரு ரொட்டீனாக ஒரு ஒர்க் வந்து போயிட்டுருக்கும். அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீ குடிக்கும்போது இவன் வந்துட்டு உள்ளே வந்து வந்துட்டான். வீட்டு உள்ளே தான் இவன் வந்து நின்றுட்டுருக்கான். இப்போது பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வந்து தெரியும், வீட்டுக்குள்ளே தான் இருக்கான். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட் வந்து போடுறாங்க. அவனுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து நின்று வந்து சாப்பிட்டுட்ருக்கான். ஆக்சுவலாக இது வந்து ஏன் இது போய் ஏன்டா சொல்கிற அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, இவன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேவல் தான், ஒரு கோழி தான் இவன் வந்து பார்த்திங்கன்னா. பட் ஆனால் நம்ம வந்து அதுக்கிட்ட வந்து பழகுற விதம் தான் வந்து பார்த்திங்கன்னா வேறு. இவன் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து க்ளோஸ் ஆகியிருந்தா இவன் வந்து வீட்டு உள்ள வரைக்கும் வந்து இருப்பான் அப்படின்றத கொஞ்சம் வந்து யோசிச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.